ஏன்னா அவர் வந்து ஆக்சுவலாக இந்த டைட்டில் முருகதாஸ் சட்டை இருந்தது. ஸோ அவர்கிட்ட போய் கேட்டு இந்த டைட்டில் எடுத்தோம். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் ரெண்டு கேரக்டர்ஸ்க்கான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு விதத்தில் ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ், பட் அவங்க ரெண்டு பேரும் சேரும் போது நடக்கிற ஒரு விஷயம், அதுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வு, அதில் கதை வந்து எப்படி நகர்றதுன்றது தான் அந்த ஸ்பீடு. ஸோ அதுதான் அந்த டைட்டிலுக்கான அந்த I think it's a very powerful title for the film. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்.
என்ன மாதிரியான கதை? எதை தழுவி?
இல்லை, இப்போது ஆசைக்கும் பேராசைக்கும் ஒரு லைன் இருக்கு. ஸோ ஆசைகள் ரொம்ப அந்த அந்த லைனை நம்ம தாண்டும் போது நடக்கிற விபரீதங்கள், அது பண்ணுற நம்ம ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள். ஸோ அதுதான் கதையோட ஒரு மையப்புள்ளி. காதல், அதுக்கப்புறமா அது ஒரு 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 ட்ராக்ல இருக்கும். So I think that will drive the whole film. மற்றபடி the back stories இருக்கும். காளின்ற ஒரு கதாபாத்திரத்துக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். மல்பே உபேந்திரான்ற ஒரு கதாபாத்திரத்துக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். பட் அது எப்படி எப்போ சந்திக்கிறாங்க, எந்த சூழ்நிலையில சந்திக்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் எப்படி, ஸோ அந்த லைனை கிராஸ் பண்ணும்போது நடந்த விபரீதங்கள்ல எப்படி அவன் is crossing and taking it forward, ஃபைனலாக என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் அந்த கதை.
சார், வழக்கமா டியூவல் ரோல்ல பாத்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி அந்த மாதிரி ஒரு ரோல் ட்ரெடிஷ்னலா பார்ப்போம். இதுல கொஞ்சம் டிஃபரன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
நிச்சயமா, ஏன்னா இது வந்து ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் கிடையாது. அதுதான் இதில் ஒரு இப்போ எனக்கு கிடைச்ச ஒரு இது என்னென்னா, ஃபேஷியல் சிமிலாரிட்டி இருக்கும், பட் ஆனால் லுக் வைஸ் அவன் முடி வேறு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடிஞ்சது. அவனோட பெர்ஃபார்மன்ஸஸ்லையும் என்னால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடிஞ்சது. ஏன்னா இப்போ தடம் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு பேரும் ட்வின்ஸ். ஸோ என்ன தான் இருந்தாலும் அவங்க கேரக்டரைசேஷன் ஒன்றா தான் இருக்கும். பட் ஆனால் அந்த அவனோட சின்ன சின்ன நகர்வுகளில் தான் அவனை இவன் இவன் கவின்னு இவன் எழில்னு நமக்கு தெரிய வரும். பட் இதில் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக தான் அப்ரோச் பண்ணியிருக்கார் ரெண்டு கேரக்டரையும்.
அண்ட்
எந்த அளவுக்கு சேலஞ்சிங்கா இருக்கு சார்?
சார்
எந்த அளவுக்கு சேலஞ்சிங்கா இருக்கு சார் இந்த ரோல் பண்ணும்போது?
சொன்ன மாதிரி கொஞ்சம் மெனக்கடல் இருந்த பாடி லாங்குவேஜ்லேயும் சரி, நான் கொஞ்சம் நிறைய இன்புட்ஸ் கொடுத்தாரு டேரக்டர். அண்ட் அதை வச்சு தான் நான் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணேன், லுக் வைஸ் இம்ப்ரூவைஸ் பண்ணேன். அண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது ஐ ஹேட் டு, நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், கொஞ்சம் வாய்ஸில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணேன். ஒருத்தன் கிரஃபாக இருப்பான், ஒருத்தன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தின்னாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம். நீங்கள் ஃபஸ்ட் 20 மினிட்ஸ்லேயே என்னடா இப்படி ஆயிடுச்சு, என்ன எப்படி போக போகுது இனிமே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் படத்தில். I think நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அது that's what the screenplay is all about.
சாம் சிஎஸோட மியூசிக் எந்த அளவுக்கு படத்துக்கு வலிமை சேர்க்கும்?
நீங்களே <laughs> பார்த்துருப்பீங்க, ட்ரெய்லரில் இருக்கட்டும், சாங்ஸில் இருக்கட்டும். இது வரைக்கும் அவர் பண்ண படங்கள் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
மிஷன் சாப்டர் 1ல ஒர்க் பண்ணேன். அண்ட் அது பயங்கரமாக எலிவேட் பண்ணார் படத்தை. அவரோட மியூசிக் எப்போதுமே அவரோட மியூசிக் வந்து படத்தை வந்து எலிவேட் பண்ணும். ஒரு சீன் கன்சீவ் பண்ணும்போது சாம் இருக்காப்புல அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். டைரக்டர்ஸே அது தெரியும், ஹீல் ஒர்க் ஆன் it அப்படின்ட்டு. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் சவுண்டிங் இந்த படத்தில் ட்ரை பண்ணியிருக்காரு. அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த ரெகுலராக நம்ம யூஸ்வல் கமர்ஷியல் ஃபிலிம்ஸில் வராத ஒரு விஷயம் இந்த படத்தில் வேற மாதிரி ட்ரை பண்ணி உங்களை மேபி சில ஃபைட் சீக்வன்சஸில் கூட நிறைய விஷயங்கள் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. That will give a different experience the audience தான் நினைக்கிறேன். ஸோ சாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
தடம் யானை இப்படி போயிட்டு அப்படி பயணம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இட்லி கடை மாதிரி ஒரு இதுல வர்றது எதுக்கு, அது எப்படி?
இல்லைண்ணா, நம்ம அது என்னோட தாட்டு. சில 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 டைம் நம்ம டிசைட் பண்ணுவோம், இது இது நல்லா இருக்கும். ஏன்னா because சில பேரோட ஒர்க் பண்ணணும்னு நமக்கு விருப்பம் இருக்கும். ஸோ அப்படி தனுஷ் பிரதர் ஒரு இயக்குனராக எனக்கு வந்து ரொம்ப ஈர்த்தார். அண்ட் இப்போ உள்ள இந்த ஏஜுக்கான ஒரு இயக்குனர் கண்டிப்பாக அது வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம பண்ணுறோம். நிச்சயமாக அது ஒரு வேற ஒரு கலர் எனக்கு கொடுத்துச்சு. பட் I decided, என்ன நான் தான் டிசைட் பண்ணுறது. அண்ட் நிறைய பேர் என்னோட வெல்விஷர்ஸ் எல்லாம் வந்து ஏன் சார் நீங்கள் அதெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க, ஏன் இது பண்ணணுமா அப்படின்னு கேட்டாங்க. Once done is done. So அது இது கிடையாது. But I want to explore different things தான் நான் நினைக்கிறேன். ஸோ இனி வரும் காலங்களில் I'll be very very choosy on that.
Hero villain எந்த கம்ஃபர்ட் ஜோன் உங்களுக்கு ஃபிட்டா, எது ரொம்ப ஈஸி?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே எனக்கு ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு சவாலாக எந்த ஒரு கேரக்டர் இருந்தாலும் அது பண்ணுறது வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்கும். எனக்கு வந்து I don't differentiate between these two. எதுவுமே வந்து நம்ம வந்து வெளிப்படுத்துகிற விதம், அது எந்த அளவுக்கு நம்ம ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்றது தான் நான் எடுத்து பார்க்குறது. பட் எனக்கு என்னென்னா இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இன்னும், ஏன்னா இப்போ ஹீரோவாக நான் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இருக்குது. பட் ஆனால் இது இன்னும் கொஞ்சம் எந்த வரைமுறையும் இல்லாமல் கொஞ்சம் நம்ம பண்ணலாம், ஒரு வில்லனை பண்ணும் போது, ஒரு ஆன்டகனிஸ்டாக பண்ணும் போது. பட் அதுக்கான ஒரு முக்கியத்துவம் இருக்கணும் கதையில், அதுக்கான அந்த புஷ் இருந்தால் I think it will be wonderful. So அப்படி பண்ணும்போது இன்னும் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கிடைக்குதுன்னு தான் நினைக்கிறேன். But I love playing both roles.
Arun Vijay sir, உங்களோட படத்துல இந்த ரோல் பத்தி, படத்துல உங்க ரோல் பத்தி சொல்லுங்க.
John sir, உங்கள் ரோல்
நீங்க ரொம்ப கலகலப்பான ஆளா இருக்கீங்களா இந்த படத்துல? எப்படி இருக்கு?
படத்துல எப்படி இருக்கும் உங்க character?
Good evening. இந்த படம் வந்து நிறைய போலீஸ் நடிச்சிருக்கேன். இந்த போலீஸ் வந்து உண்மையாகவே டைரக்டர் வந்து ட்ரை பண்ணி இந்த போலீஸ்க்குன்னு ஒரு கேரக்டர் கொடுத்து, இந்த போலீஸ் வந்து இப்படி பிஹேவ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டிசைன் கொடுத்து அந்த டிசைனுக்குள்ளே நான் நடிச்சிருக்கேன்.
And also to work with Arun Vijay sir, it was great pleasure because நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் அப்படின்றதுக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சீங்கன்னா அது இவர் தான். இவரை தவிர வேற யாருமே கிடையாது. இவரை மாதிரி hard working in the film industry for so many years and maintaining the way he looks and also giving his best to the film industry, Arun Vijay is a man who always stands there. And அந்த மாதிரி ஒருத்தர் கூட நான் ஒர்க் பண்ணும்போது it's a great happiness. And also எனக்கும் வந்து நான் பண்ற ரோலை பெட்டரா பண்ணும் அப்படின்னா இந்த படம் நல்லா வரணும். நல்லா வந்துச்சுன்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கும். And also for the brother it should be a great film அப்படின்றது தான் என்னுடைய thoughts. I have put maximum effort and as usual எல்லாரும் சொல்ற மாதிரி ஜான் விஜயோட விஷயங்களெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு குலாப் ஜாமுன் டேஸ்டாக இருக்கிற மாதிரி செஞ்சுருக்கேன். நிறைய தத்துவங்கள்லாம் சொல்லுவேன். அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று சொல்கிற மாதிரி ஒன்று என்ன அப்படின்னா, அவர் அடித்து உட்கார வச்சுருப்பாங்க. நான் வந்து அவரை பார்த்துட்டு கேட்பேன், என்னையா என்னையா பண்ண அவனை அப்படின்னோன்னா அவர் ரொம்ப அப்படியே ரஃபா கொன்னுட்டேன் அப்படின்னாரு. கொன்னுட்டானா? அட போயா, சும்மா நீ சொல்றதெல்லாம் நான் வேற கேட்கணுமா? நீ சொல்றத பார்த்தா கத்ரினா கைஃபோட மறந்து போச்சு, கத்ரினா கைஃபு கோட்டா சீனிவாசன் ஒய்ஃபுன்னு சொல்லுவ போல இருக்குதே. அந்த மாதிரி தத்துவங்கள்லாம் நிறைய போட்டு வச்சிருக்கேன் படத்துல. ஸோ I'm sure like எங்க ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி, என் வயசுல இருக்க உங்களை மாதிரி ஆளுங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நார்மலா வந்து ஹீரோ தான் ஹீரோயினை சைட் அடிப்பாங்க. இந்த படத்துல நானும் சைட் அடிச்சிருக்கேன். அதுவும் ரொம்ப அழகான ஹீரோயின். அவங்க சிரிச்சால கன்னத்துல குழி விழும். அதுக்காகவே நான் ஏதாவது ட்ரை பண்ணி ஜோக்கெல்லாம் அடிக்கிறது. அழகுக்கே அழகு சேர்க்கும் சித்தியா நீ நடிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு அருமையான படம், மசாலாவான படமும் இருக்கு. அதுல ஒரு இமோஷன் இருக்கு, காதல் இருக்கு, பாடல் நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, ஆக்ஷன் சீக்வன்ஸ் சொல்லவே வேண்டாம், தலை பின்னி எடுக்கும். கிறிஸ்துமஸுக்கு உங்களுக்கு ரெட்டை தலை, என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஆனா அவர் சொன்ன ஒரு அவரோட வார்த்தையில சொல்றேன், பிரியம்ல ஆரம்பிக்கும் போது அந்த ஜேர்னில இருந்து ரெட்டத்தலை வரைக்கும் அந்த ஹார்ட் ஒர்க்கு சொன்னதுக்கு அந்த அனுபவம் எப்படி?
ஒரு லேர்னிங் கர்வ் தானே. எல்லாருமே வந்து ஒரு மெச்சூர் ஆகுறது தான். ஏன்னா ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸில் அந்த டைம் இருந்தது. செலெக்ஷன் ஆஃப் ஸ்கிரிப்ட்ஸ் எப்படி என்னன்றது நம்ம அப்போ எட்டினத்துக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். நான் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ் எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது என்னை வந்து இன்னும் கொஞ்சம் மெச்சூராக எனக்கு வச்சுச்சு. அண்ட் காலகட்டங்கள் என்னை வந்து நிறைய நிறைய விஷயங்கள் நானே மாற்றிக்கிட்டேன். நம்மளோட பெட்டர்மெண்ட்டுக்கான நிறைய விஷயங்கள் என்னை தயார்படுத்திக்கிட்டேன், மாற்றிக்கிட்டேன். ஸோ I think அதுதான் ரொம்ப முக்கியமாக இருந்தது. இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனே அப்போ தான் நடந்தது. அண்ட் now இப்போ வந்து எனக்கு ஸ்கிரிப்டு ஆடியன்ஸ் என்ன விரும்புவாங்க, எப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த டைம் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அண்ட் நான் முன்னாடியிலேருந்தே வந்து ரொம்ப பொறுமையாக தான் ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் பண்ணுறது உண்டு. ஏன் சார் இவ்வளோ படம்? நான் இப்போ இவ்வளோ வருஷத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி. ஸோ அப்படி தான் I wanted to be. இன்னும் ஃபர்தராகவும் நான் அப்படி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு ஃபிலிம் வந்து எப்படியும் ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபிலிமாக ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டுருக்கேன். கம்ப்ளீட்டாக ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபிலிம் அண்ட் ஒரு பிஎன்சி படமும் யானை மாதிரி ஒன்று அடிக்கணும்னு ஒன்று இருக்கேன். நிச்சயமாக இந்த படமும் பிஎன்சி எல்லா சைட்லையும் போய் ரீச் ஆகும். Because இது கம்ப்ளீட் ஆக்ஷன் லவர்ஸாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற ஜென்சி க்ரௌடுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் படமாகவும், லவ் இருக்கிறதுனால அதுவும் எனக்கு ரொம்ப இதாக. அண்ட் எல்லாருக்கும் வந்து இப்போ தடம்ல ஒரு அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஒரு விஷயம் இருந்துச்சு இல்லையா? பட் அது ஒரு ஸ்லோ பேஸ்டாக ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். பட் இதில் வந்து அந்த ஃபாஸ்ட் பேஸ்ட்லேயே அந்த விஷயம் நடந்திருக்குன்னும் போது I'm really happy that is happen.
Love போர்ஷன்ல எப்படி சார் வந்திருக்கு?
ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கதையோட இருக்கிறது என்னன்னா, அது ஒரு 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 சைல்ட்ஹுட் லவ்லேருந்து வர ஒரு விஷயம். அவங்க ஒரு ஒரு ஆம்பிஷன், அவங்களுக்குன்னு ஒரு எண்ணங்கள் இருக்கும், இவனுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் படம் பார்க்கும்போது எங்கே அது வந்து ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு இது நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
மேம், நீங்க சொல்லுங்க படம்.
First of all எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட I think third time கோயம்புத்தூருக்கு. அண்ட் ரொம்ப பிடிக்கும் கோயம்புத்தூர். கோயம்புத்தூரோட மக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். And more than anything else, I love the language. இங்கே லாங்குவேஜ் ரொம்ப ஸ்வீட், ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்குது. So that is something that I have noticed about Coimbatore. And Rettaithala, I think they have both said ஒரு வெரி லார்ஜர் தென் லைஃப் படம் இருக்கு. அண்ட் ஒரு ஹாலிவுட் மாதிரி ஃபீல் இருக்கு படத்தோட. Because என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாமே நார்த் சைடு இருக்கு. And I showed them the trailer and எல்லாமே ஒரு one similarity that everybody has told me is that full Hollywood feel இருக்கு படத்தோட. ஸோ விஷுவல்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. பிஜிஎம், ஆர்ஆர், இது எவ்ரி சீனுக்கு there is a score that elevates the entire scene. So that is a very very important aspect. And இப்போ there is நம்ம ஜெனரேஷனுக்கு ரொம்ப ஒரு அட்டென்ஷன் ஸ்பேன் கம்மியா. ஸோ அந்த நான் ஆ film is what, 2 hours, 2 hours run time இருக்கு படத்தோட.
2 hours.
So that is again a USP because டக்கு டக்கு there is something or the other fast happening. ஒரே ஒரு suspense is coming and how it will keep you engaged is what we have tried to do. And கண்டிப்பா working with such esteemed actors is a plus point. Thirukumaran sir has done a wonderful job. BTG Universal நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனி, கோயம்புத்தூரோட ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கு. And ரொம்ப டிசிப்ளின்டு, ரொம்ப ஒரு ஸ்ட்ரக்சர்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கு. ஸோ I think கண்டிப்பாக they are also going to go a very long way. So I am just praying and I am requesting, especially கோயம்புத்தூரோட மக்களுக்கு, ப்ளீஸ் நம்ம ஃபில்முக்கு சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் 25th போய் கண்டிப்பாக பாருங்க.
நம்ம அவர் கூட டான்ஸ் ஆடுறது எப்படி? ஏன்னா நல்லா டான்ஸ் ஆடுவார் அருண் சார்.
ஆமா, இது ஆக்சுவலி என்னோட ஃபர்ஸ்ட் அவுட் ஆஃப் இந்தியாவோட ஷூட்டிங்.
எப்படி?
ஸோ I was ரொம்ப எக்ஸைட்டட். ஆனா அந்த we went there and அப்போ it was exactly like Pondicherry. எனக்கு I thought that it will be like ஒரு மலேசியா இருக்கு, மலேசியாவில் ஷூட் பண்ணிட்டேன். மலேசியால ஒரு ஊர் மாதிரி இருக்கு, மலக்கா. அங்க போய் we have shot the song and it is completely like Pondicherry, but the visuals, soon I think the video song will come out and you all will be able to see how beautifully the song has been shot.
நல்லா
And of course, Dhanush sir has sung it, so that is a plus point. ரொம்ப ஹீட்ல, ரொம்ப வெயில்ல நம்ம ஷூட் பண்ணிட்டேன். So it was again a very unique experience. And ஆமா, சார் பயங்கரமா டான்சர் இருக்கு, so I had to match up to him. I hope I've done justice.
Sir, இப்போ இண்டஸ்ட்ரி ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லி ஒரு மித்தில் இருக்காங்க. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ற மாதிரி ஏதாவது ஆப்வியஸ்லி வந்துட்டாங்க அப்படி. ஸோ
இது யூனிவர்சல் படம், ஜென்சிக்கெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே பார்க்கலாம்.
இது வந்து அதுதான்,
ஜென்சிங்களுக்கும் பிடிக்கும்.
அவ்வளோதான்.
Because ஜென்சிஸ்க்கும் நம்ம கிட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. பட் ஜென்சி is try
ஆனால் யூனியர்ஸே ஜென்சி கீழே வர மாதிரி வந்துருச்சு.
ஆ,
ஜென்சி யூனியர்ஸ் கீழே வர மாதிரி வந்துட்டாங்களே அது.
இல்லைம்மா, இப்போ என்ன தேட்டர் ஆடியன்ஸ் என்ன விரும்புகிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குன்னா, இப்போ அப்படி தானே இருக்குது. ஸோ அதனால தான் ரன் டைம் எல்லாமே ரொம்ப பார்க்க வேண்டியது. என்ன, நம்ம ஆண்டனி சார் உட்காரும் போது சில விஷயங்கள்லாம் வந்து என்னென்ன தேவையில்லோ இங்கேயே நம்ம பண்ணிடலாம். ஸோ இப்போ அது அவங்க சொன்ன மாதிரி இப்போ அவங்களோட கான்சன்ட்ரேஷன் டைமே வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. ஸோ அந்த குவிக் ஸ்பேனில் நம்ம வந்து எப்படி எங்கேஜிங்காக ஒரு எல்லாரையும் வச்சுக்க, ஸோ ஒரு எங்கேஜிங்காக ஒரு படம் இருந்துட்டாலே அது வந்து எந்த ஆடியன்ஸாக இருந்தாலும், ஜென்சியாக இருந்தாலும் சரி, நமக்காக இருந்தாலும் சரி, வீல் ஆல் லைக் it இல்லை, சம்வேர் we connect and ஒரு எங்கேஜிங்கான ஒரு ஸ்கிரிப்ட், அதுதான் இதில் இது. ஸோ I think overall ஆனால் சொல்ல மாதிரி யூனிவர்சலாக எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி யாரும் ஒரு படமாக தான் இருக்கும்.
ஷூட்டிங்ல ஏதாவது ரிஸ்க் எடுத்து இந்த சீன் நடிச்சேன் அந்த மாதிரி ஏதாவது?
படம் ஃபுல்லா ரிஸ்க் தான் எடுத்திருக்காருங்க அவர். இவருக்கு தான் அது கரெக்டா இருக்கு, ரிஸ்க் எடுக்கிற ரஸ் சாப்பிடுற மாதிரி.
ஏன்னா எல்லாமே எல்லா ஆக்ஷன்ஸுமே கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் ட்ரைட், கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம். கிளைமேக்ஸ் ஒரு மாதிரி ஸ்வாகாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். படம் பார்க்கும்போது தெரியும்.
5 லாங்குவேஜ்ல ரிலீஸ் பண்றீங்க.
யா, அஃப்கோர்ஸ் டப் பண்ணி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். தெலுங்கு they doing.
ஹாப்பி. ஸோ இது வந்து அதான் இந்த மாதிரி படங்கள் வந்து யூனிவர்சலாக எல்லாரும் ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு படங்கள் தான். ஸோ இது எதுவும் நம்ம ஊர் பேஸ், ஏன்னா இது வந்து யூனியன் பிரதேசத்தை கொண்டே இந்த படம் ட்ராவல் ஆகும். ஸோ எங்கேயுமே நமக்கு வந்து இந்த ஊர் அந்த ஊருன்னு இருக்க தெரியாது. பாண்டிச்சேரி மேக்ஸிமம் பாண்டி, கோவா அண்ட் நாங்கள் இப்போ இந்த மலாக்கான்னு சொன்னாங்கல்ல, சாங் எடுத்தது கூட நாங்கள் பாண்டிச்சேரியிலே எடுத்திருக்கலாம் அந்த சாங். பட் எங்களுக்கு வந்து அந்த க்ரௌடு இது வந்து நான் we wanted a place ரொம்ப ஒரு ரூவெண்டாக க்ரௌடு இல்லாத ஏரியாவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம். அதனால தான் அங்கே போயும் இந்த மாதிரியான வேணால் நீங்கள் லொக்கேஷன்ஸ் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் ஸோ எங்கேயுமே அவே பண்ணி போகாமல் நான் we try to do it. So I think it will be very engaging film ஆகும்.
இந்த இயரோட ஸ்டார்ட்ல வணங்கானு, எண்ட்ல வந்து இப்போ ரெட்டத்தலை ரெண்டுமே உங்களால தான் ஆரம்பிக்குது, உங்களால தான் முடியுது.
சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ப்ளஸ் வணங்கானுக்கு ஏன்னா இப்போ அஃப்கோர்ஸ் அந்த டைம் வந்து ரெண்டு பெரிய படங்கள், பொங்கல்னாவே நமக்கு வந்து பெரிய படங்கள் வரும். அண்டு அதில் சம்டைம்ஸ் ஸ்க்ரீன்ஸ் கம்மியாக இருக்கும், இது இருக்கும். But I got a very good appreciation for the film. என்னோட கதாபாத்திரத்துக்கும் அதுக்கான ஒரு இது கிடச்சிது. பட் இன்னும் சோலோ ரிலீஸாக இருந்திருந்தால் இன்னும் பெருசாக இருந்திருக்கும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். பட் இந்த டைம் அட்லீஸ்ட் இயர் எண்டில் we are coming, நம்ம ஒரு பெரிய படங்கள் எதுவும் இல்லாததுனால I think will be there, presence feel ஆகும். So I think I'm happy on that note. And ரெண்டுமே அருமையாக எனக்கு வேற வேறு, அதான் சொல்கிறேன், ஒரே வருஷத்தில் எனக்கு கம்ப்ளீட் எக்ஸ்ட்ரீம் கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
Next என்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
கதைகள் கேட்டுட்டு இருக்கேன். இந்த படம் முடிஞ்ச உடனே நான் வந்து ஒரு கேப் எடுத்துக்கிட்டேன். ஒரு 4 மந்த்ஸாக நான் வந்து கதைகள் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன் அடுத்த கதாபாத்திரத்துக்கு எப்படி நம்ம தயார்படுத்திக்கலாம்னு. Because நான் 2-3 கதை கேட்டு கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வச்சுருக்கேன். நான் சொன்ன மாதிரி ஒரு லைட்டர் ஃபிலிம் பண்ணணும் அப்படின்னு என்னோட ஒரு ஆசை. அண்ட் பைப் லைனில் நம்ம இயக்குநர்களும் இருக்காங்க. மகேஷ் சார் இருக்கார், அவர்கிட்டையும் கதை ஒன்று ஒரு லைன் ஒன்று சொல்லியிருக்காரு. Maybe that will work. So hopefully by Jan announcement இருக்கும்.
சார், மறுபடியும் தலை கூட சேர்ந்து நடிக்க ஏதாவது வாய்ப்பு அப்கமிங்?
சார், தலானா
அந்த மாதிரி கதை
ரெட்டை தலை அப்படின்னு ஆல்ரெடி படம் பேரே வச்சுட்டாரு.
தலனா அஜித் சார் அவங்க நடிச்சிருக்கீங்க, இது ரெட்டை தலை வேற.
அது ஒரு நல்ல கோயின்சிடென்ஸ். அண்ட் அவருக்கு வச்சிருந்த டைட்டில் அது எல்லாமே இருக்குது. பட் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன். அது அந்த மாதிரி கதை அமையணும். Let's see.
என்னையா இருந்தாலும் நீங்க தான் வந்து அவர் கார்ல சித்து அப்படின்னீங்க. இப்போ அவர் கார் ரேஸ்க்கே போயிட்டாரு.
எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்கவுங்களோட அந்த ஒரு மைண்ட் செட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு காலகட்டத்தில் அவங்களோட பேஷனை நோக்கி போகிற. But it's very nice to see that he's going for his passion அப்படின்றது ரொம்ப, அண்ட் அதை ரொம்ப சின்சியராக பண்ணுறாருல்ல, அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். பியாண்ட் எவ்ரி திங் அது ரொம்ப முக்கியமான விஷயம். அண்ட் சும்மா போய் ப்ரெசன்ஸ் மட்டும் இல்லாமல் அங்கே ஃபைட் டஃப்பாக ஃபைட்டு கொடுக்குறாரு. ஸோ அது ரொம்ப பெருமைப்பட விஷயம் தான். ஒரு தமிழனாகவும் ஒரு இந்தியனாகவும் நம்ம பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
சார், வேற யார் சார் ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க?
அண்ணா
வேற யார் சார் ஆர்டிஸ்ட்?
அதான் அதோ இருக்காங்களே எல்லாம் நம்ம இன்னொரு ஹீரோயின் இருக்காங்க, அவங்களுக்கு மெயின், அவங்களுக்கும் ஒரு அதான் ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் இந்த படத்தில் இருந்தாலும் அந்த கதைக்கு நகர்வுக்கு அவங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருப்பாங்க. ஸோ யாருமே சும்மா வந்துட்டு போகிற மாதிரி இருக்காது. So each of them have presence in the film. அதுதான் எல்லாருமே அவங்கவுங்க ரோலை பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இப்போ ஜான் விஜய் என்ன சொன்ன மாதிரி அவருக்கான ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்கும், அவர் ஒன்று கலக்கிட்டு போயிருப்பார் அங்கங்கே. ஸோ அது எல்லாருமே வந்து தியேட்ரிக்கல் மொமெண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கும் போது எல்லாம் உங்களுக்கு ஒர்க் ஆகிற மாதிரி தெரியும்.
சார், தலைக்கு விஷ் பண்ணிட்டீங்க. தளபதி அதே மாதிரி இன்னொரு பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டார். அவருக்கு எப்படி வரும்?
என்னுடைய வாழ்த்துக்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதான் சொன்னேனே,
நாளைக்கு கோயம்புத்தூர் வராரு. நாளைக்கு கோயம்புத்தூர் வராரு.
வராங்க, ரொம்ப சந்தோஷம். நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எல்லாரும் மக்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அதான் சொன்னேனே, ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு விஷன் இருக்கும். அவர் அந்த விஷன் எடுத்துட்டு அவர் ஒரு விஷயம் பண்ணணும்னு வராரு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், அதான் நீங்க ஃபாலோன்னு சொன்னீங்க.
என்னென்ன
பொலிட்டிஷியனா, ட்விட்டரா, ஃபேஸ்புக்கா, இல்லை ஃபேனா?
எல்லாமே வச்சுக்கோங்களேன் ஜென்ரலாகவே. ஏன்னா because என்னோட கவுண்டர் பார்ட் இல்லை. ஸோ ஒரு சக நடிகனா ஒருத்தர் ஒரு விஷயம் பண்ணுறாருன்னா அதை ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டியது என்னோட. ஏன்னா அவரோட எண்ணங்களுக்கு அவர் ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதை ஃபாலோ பண்ண வேண்டியது. We know where is ட்ராவலிங்ன்றது நம்ம இக்னரண்ட்டாக இருக்க முடியாதுல்ல. You follow. Yeah,
So Arun Vijay have one idea political platform எடுத்துக்கணும்.
எனக்கா? எனக்கு இப்போ நடிப்பை தவிர வேறு எதுவுமே கிடையாது. நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இன்னும் சாதிக்க வேண்டியதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்கான பயணம் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கும். That's it.
அரசியலில் விஜயை ஃபாலோ பண்றீங்களா?
ஆனா உங்களை விரைவில்
அரசியல்ல விஜயை ஃபாலோ பண்றோம்.
எல்லா நடிகரையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
இல்ல, அரசியல்.
அது விஜய் சார் இப்போ போயிருக்கானும் போது அவரையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதானே. ஜஸ்ட் திங்கிங் அபவுட் that.
நான் இயக்குனரா எதிர்பார்க்கலாமா உங்களை?
என்னன்னா
இயக்குனரா?
இப்போதைக்கு நடிப்பு தானே. பட் அஃப்கோர்ஸ் நான் வந்து நியூயார்க் ஃபிலிம் அகாடமியில் போயிட்டு நான் ஒரு 15 வருஷம் 13 14 வருஷத்துக்கு முன்னாடி போய் கோர்ஸ் பண்ணேன், இந்த ஃபில்ம் மேக்கிங் கோர்ஸ் பண்ணேன். அது ஒரு நடிகனாக இது என்ன நடக்குது கேமராக்கு பின்னாடின்றது தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் பண்ணேன். பட் அது ரியலி என்னை ஹெல்ப் பண்ணுச்சு. எடிட்டிங்லேயும் சரி, என்ன லென்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, ஏன்னா கேமரா எல்லாமே நான் ஹேண்டில் பண்ணேன். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய கிராஃப்ட்ஸை நம்ம கற்றுக்கிட்டே இருக்கோம் ஒரு ஒன்று. இப்போ எனக்கு வந்து ஸ்டண்ட் கொரியோகிராஃபி ரொம்ப பிடிக்கும். ஸோ இதெல்லாம் என்னுடைய ஆசைகள். பட் ஆனால் இதில் அதுக்கு முன்னாடி நம்ம வேலையில் இன்னும் நிறைய விஷயங்கள் பெண்டிங் இருக்குது. அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு மேபி அதுக்கான விஷயங்கள் வரும்போது பண்ணுவோம். அதான் சொன்னேனே, ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், அந்த டைமில் அது பண்ணலான்னு தோணும்.
நீங்கள் வந்து இந்தியாவில் ஒரே ஆள் அது பேராஷூட்லேருந்து குதிக்கும் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சரி
ஆமா.
லைசன்ஸ் வச்சுருக்கேன், யூஎஸ்பிஏ லைசன்ஸ்.
லைசன்ஸ்லாம் வச்சுருக்காங்க தெரியுமா உங்களுக்குலாம்?
இப்போ அதுக்கு போக முடியாது, ஏன்னா வீட்டில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ நான் ஒரு 78 79 jumps done.
ஆமா.
So
இந்தியாவில் அவர் மட்டும் தான் வச்சுருக்காரு அந்த லைசன்ஸ் அந்த மாதிரி சம்திங்லாம் தான் ரைட் ஆக்டரில்.
இல்லை ஆக்டரில் அஃப்கோர்ஸ் that's என்னன்னா
என்ன
அது எதுக்குண்ணா நமக்கு
கார் லைசன்ஸ் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா ஓட்ட முடியாது.
தேவையில்லை, அதெல்லாம் இருக்கு. தேங்க்யூண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. உங்க எல்லாரையும் மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். எப்போதுமே ப்ரெஸ் சப்போர்ட் இந்த எல்லா இடத்துலையும் இருக்கு. ஸோ கோவைக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.